இயேசுவின் சீடர்களால் அந்த பேயை ஓட்ட முடியவில்லை. இயேசுவின் சீடர்கள் இயேசுவிடம் கூறுகிறார்கள், இயேசுவே, எங்களால் எல்லா வல்ல செயல்களையும் செய்ய முடிகின்றது, ஆனால் இந்த ஒரு பேயை மட்டும் எங்களால் ஓட்ட முடியவில்லை. ஏன்? என்ன காரணம்? எதனால் அந்த பேயை அவர்களால் ஓட்ட இயலவில்லை? ஆண்டவர் அதுக்கு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு? திட்டுறாரு. என்னன்னு சொல்லி திட்டுறாரு? நம்பிக்கை குன்றிய அப்புறம் தலைமுறையினரே, அதுவும் சீரழிந்த தலைமுறையினரே. அவர்களை மட்டும் அவர் திட்டவில்லை, மாறாக அந்த வம்சத்தையே அவர் திட்டுற மாதிரி சீரழிந்த தலைமுறையினரே என்று அவர் திட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் எவ்வளவு காலம்தான் நான் உங்களோடு இருக்க முடியும் என்று அவர் கேள்வி கேட்கின்றார். ஏன் நம்மளால் சில வல்ல செயல்களை புரிந்து கொள்ள முடியவில்லை? ஏன் சில நேரங்களில் நம்மிடம் நடக்கக்கூடிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை? ஏன் இயேசுவின் சீடர்களினால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடிகிறது, ஆனால் இந்த ஒரு தீய ஆவியை மட்டும் அவர்களால் ஓட்ட இயலவில்லை என்று பார்க்கும் பொழுது இயேசுவின் சீடர்களுக்குள், அதாவது நம் அனைவருக்கும் உள்ளாகவே, நாம் அனைவருமே இயேசுவின் சீடர்கள் தான். அதை ஒற்றுக்கொள்கிறீர்களா? ஒத்துக்கொள்கிறீங்களா? நாம் அனைவருமே இயேசுவின் சீடர்கள் தான். ஏனென்றால் நாம் ஒவ்வொருவரையும் திருமுழுக்கின் பொழுது அவர் பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். ஆமாவா இல்லையா? பெயர் சொல்லி தான் தந்தை மகன் தூயாவியின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன் என்று சொல்லி நம்மை பெயர் சொல்லி அவருடைய பணிக்காக நாம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றார். எனவே நாம் ஒவ்வொருவரிடமும் ஒரு 4 விதமான மனநிலை இருக்கின்றது. நம்ம எல்லாருக்கிட்டவும் அந்த ஒரு 4 விதமான மனநிலை இருக்கின்றது. அதை நாம் எப்பொழுது அகற்றுகின்றோமோ அப்பொழுதுதான் நம்மளால் இயேசுவின் வல்ல செயல்களை புரிந்து கொள்ள முடியும், நம்மளாலும் வல்ல செயல்களை நிறைவேற்ற முடியும். என்ன அந்த ஒரு 4 விதமான மனநிலை? முதலாவது மனநிலை அடாவடித்தனமான மனநிலை. எப்படிப்பட்ட மனநிலை? அடாவடித்தனமான மனநிலை. நமக்கு இயேசுவின் மீது நம்பிக்கை இல்லாமல் என் மீது நான் நம்பிக்கை வைக்கின்றேன், எங்க அப்பா பெரிய ஆளு, எங்க அம்மா பெரிய ஆளு, அதனால நான் என்ன பண்றேன், கொஞ்சம் திமிரா தெனாவட்டா நான் சொல்றது தான், எனக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கணும், நான் தான் அப்படின்ற ஒரு அடாவடித்தனமான மனநிலை நமக்குள்ள இருப்பதனால்தான் நம்மால் நம்பிக்கையோடு செயல்பட முடியவில்லை. இது முதலாவது மனநிலை. இரண்டாவது மனநிலை, நாம் அனைவரும் ஆர்வ கோளாறாக இருக்கின்றோம். எப்படி என்ன பண்றோம்? ஆர்வ கோளாறா இருக்கின்றோம். சில நேரங்களில் அடாவடித்தனமாக இருப்பதனால் நாம் என்ன செய்தாலும் சரியாக தான் இருக்க வேண்டும் என்று அந்த ஒரு மனநிலை இருப்பதனால் ஆர்வ கோளாறாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாம் எப்பொழுது ஆர்வ கோளாறாக இருக்கின்றோமோ அங்கு நம்பிக்கை அறவே இராது. மூன்றாவது மனநிலை பார்க்கும் பொழுது அரைகுறையான மனநிலை. நாம் என்ன பண்ணுவோம்? எது செய்தாலும் அரைகுறையாக தான் செய்வோம். எதை செய்தாலும் அரைகுறையாக செய்துவிட்டு அரைகுறையான நம்பிக்கையோடு தான் நாம் இயேசுவிடம் ஓடி வருவோம். அந்த அரைகுறையான நம்பிக்கை இருந்தால் எதுவுமே நடைபெறாது. சீடர்களிடம் அரைகுறையான நம்பிக்கை இருந்ததனால்தான் அவர்களால் இந்த தீய ஆவியை ஓட்ட இயலவில்லை. நான்காவது மனநிலை ஆர்வம் கொண்ட மனநிலை. அதுவும் ஒரு சில விஷயங்களில் மட்டும்தான் ஆர்வம் வைத்திருப்பார்கள், அதை மட்டும்தான் அவர்கள் செய்வார்கள். சண்டே ஆனால் பூசைக்கு வரணும், ஆனால் பூசைக்கு வர மாட்டாங்க. அப்போந்தான் ஸ்பெஷல் கிளாஸ் போவாங்க. ஆமாவா இல்லையா? போகிறாங்களா இல்லையா? சண்டே மட்டும்தான் லீவ் நேரம், அதனால எக்ஸ்ட்ரா கொஞ்ச நேரம் தூங்கணும். சண்டே மட்டும்தான் லீவுன்றதுனால வெளியில் சினிமாவுக்கு போகணும், வெளியில் ஊர் சுற்றணும், எல்லா இடத்துக்கும் போகணும். நாம் கொண்டிருக்கக்கூடிய ஆர்வம் எதில் இருக்கின்றது? நான் இயேசுவின் மீது, என்னை மீட்கக்கூடிய விவிலியத்தின் மீது நான் ஆர்வம் வைத்திருக்கின்றேனா, அல்லது என்னுடைய ஆர்வம் வேறு எங்கேயாவது இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த அடாவடித்தனமான மனம், இந்த ஆர்வக்கோளாறான மனம், இந்த அரைகுறையான மனம், இந்த ஆர்வம் காட்டக்கூடிய மனம், இவை அனைத்தும் நம்மை இயேசுவின் விருப்பப்படி வாழ்வதற்கு தடையாக இருக்கின்றது. இயேசு எப்படி வாழ்ந்தார்? எதற்காக வந்தார்? இயேசு எதற்காக வந்தார்? எடுத்து வாசிங்க. யோவான் 6, யோவான் எழுதின நற்செய்தி 6வது அதிகாரம் 38வது இறை வார்த்தை. இயேசு எதற்காக வந்தார்? ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்திருக்கின்றேன். இயேசு வந்ததன் காரணம் தன்னுடைய தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றதான். அதை அவர் செய்து முடித்தாரா? செய்தாரா இல்லையா? அவர் செய்து முடித்தார். நான் என்னை பெயர் சொல்லி ஆண்டவர் அழைத்திருக்கின்றார். அப்படி என்றால் நான் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டுமா இல்லையா? நிறைவேற்ற வேண்டுமா இல்லையா? நிறைவேற்ற வேண்டும். அப்படி என்றால் தந்தையின் விருப்பம் என்ன? இயேசு தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றதான் வந்திருக்கின்றார் என்றால் தந்தையினுடைய விருப்பம் என்னது?
என்னவா அப்படி 39வது வசனத்தை வாசிங்க. 39. அவர் என்னிடம் ஒப்படைத்த எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழ செய்வேன்.
இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும்.
நாம் அனைவரும் பெற்றோர்களாக இருக்கிறோம். நிறைய பேர் பெற்றோர்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கென்று குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளை நம்பிக்கையில் வளர்க்க வேண்டியது. அந்த குழந்தைகள் மீட்படைய வேண்டும் என்றால் நீங்க என்ன பண்ணணும்? நீங்கள்தான் அந்த குழந்தைகளுக்கு நம்பிக்கையூட்டுபவர்களாக இருக்க வேண்டும். குருக்களுக்கு பங்கு தந்தையர்களாக எங்களுக்கு பங்கு மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் மீட்படைய செய்ய வேண்டும். அதுதான் எங்களுடைய பணி. பெற்றோர்களாகிய உங்களுக்கு உங்கள் குழந்தைகளை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அன்பிய பொறுப்பாளர்கள் இருக்கிறீர்கள், அருட்சகோதரிகள் இருக்கிறீர்கள். ஒவ்வொருவருக்கும் என்று குறிப்பிட்ட நபர்களை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். அவர்களை நாம் மீட்படைவதற்கு, அவர்களை நம்பிக்கையில் வளர்ப்பதற்கு நாம் என்ன செய்கின்றோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு தடையாக நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. நம்முடைய மனசே நமக்கு ஒரு பெரிய தடையாக இருக்கின்றது. இந்த தடை உடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இன்றைய நற்செய்தி வாசகம் 20 வரைக்கும் இருக்குது. 21வது வசனத்தை வாசிங்க. மத்தேயு 17:21. இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலுமே அன்றி வேறு எதனாலும் இதை நம்மளால் சரி செய்ய முடியவே முடியாது. நாம் எப்பொழுது இறை வேண்டலில் இருக்கின்றோமோ அப்பொழுதுதான் இந்த தடைகள் அனைத்தும் உடைக்கப்படும். எனவே நான் இயேசுவின் விருப்பத்தை, தந்தையின் விருப்பத்தை அறிந்து நடப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் உடைத்து நம்பிக்கையில் வளர்வதற்கு வரவேண்டி இத்திருப்பலியில் நாம் பக்தியோடு மன்றாடுவோம்.